வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கல்லேருந்து கிளம்பிட்டோம். நம்ம சாமிங்க நேற்று சாயந்தரம் நாலு மணிக்கு இறக்கி விட்டோம். இப்போ இன்றைக்கி அதே டைம் ஆகிவிட்டது, நான்கு ஆகி போகுது, நாலாவது கரெக்டாக. சரியான கூட்டம், மக்கள் பயங்கரமாக பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி போய் சாமியை பார்த்துட்டு எல்லாம் அசந்து வந்துட்டாங்க. சுமார் பத்து மணி நேரத்துக்கு மேல் ஆகிருக்குது இவங்க வந்து சாமி பார்க்கறதுக்கு. அன்பு நண்பர்களே, பாதுகாப்பாக வாங்க, குழந்தைகளை பத்திரமா கூட்டின்னு வாங்க. இதான் நிலக்கல் பஸ் ஸ்டாண்டில் பாருங்கள், மக்கள் சாமி தரிசனத்துக்கு வெயிட்டிங்கு பஸ்ஸுக்காக. பஸ்ஸு ஃபுல்லாகுது வருது, ஃபுல்லாகுது வருது. பஸ்ஸு எனக்கு தெரிஞ்ச என்னமோ இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது நண்பர்களே. இதுக்கு முன்னாடிலாம் நிலக்கல்ல எக்கச்சக்கமான பஸ்ஸு இருக்கும். பஸ்ஸு என்னவோ குறைவாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். அது இந்நேரம் அந்த பஸ் ஸ்டாண்டு திரும்பி பார்த்தா வெறும் பஸ்ஸு தான் தெரியும். நாங்கள்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போதெல்லாம் பார்த்தா நாலு பஸ் தான் நிற்கிது. பார்த்தா அது என்னன்னு கடவுளுக்கு தான் தெரியும், அது புரியல நம்மளுக்கு. மக்கள் பார்த்தா நிற்கிறாங்க, முன்னெல்லாம் நிற்கிற அளவுக்கு பஸ்ஸு கண்டினியூஸாக வந்துக்கினே இருக்கும். என்ன பஸ்ஸு என்ன குறைச்சிட்டாங்களான்னு தெரியல, அது நம்மளுக்கு புரிய சரியாக புரியல அது. அன்பு நண்பர்களே, நிலக்கல்லேருந்து கிளம்புறோம். நம்ம சாமி நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு பம்பாவில் வந்து குளிச்சுட்டு லைனில் நின்றுக்கிறாங்க கன்னிமூல கணபதி ஆண்டை. கோவில் படி ஏறி கன்னிமூல கணபதி விநாயகரை தரிசனம் பண்ணுறதுக்கு நைட்டு ஒம்பது ஆகிது. மூணு மணி நேரம் கீழே நின்றுக்கிறாங்க. இதுதான் இன்றையோட நிலவரம். நல்ல கூட்டம், நிலக்கல் பார்க்கிங் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. அதனால் சபரிமலைக்கு வரக்கூடியவங்க, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், போதுமான அளவுக்கு பிஃபோராக வாங்க. இந்த பாருங்கள், வண்டி உள்ளே பாருங்கள், என்ட்ரன்ஸு எவ்வளோ வண்டி உள்ளே போய் நிற்கிது பாருங்கள். மேலே பார்க்கிங் கிரவுண்டு அப்படியே நிரம்பி வழியுது உள்ளே எல்லாமே. பார்த்தீங்கன்னா வண்டி வந்தது வந்தபடியே இருக்குது. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, எரிமேலிலேயே வண்டிகளை பார்க்கிங்கில் பேரிகேடு வச்சு லாக் பண்ணி மேலே ஃப்ரீயாக ஒன்றா எரிமேலிலேருந்தே மேலே அனுப்புகிறாங்க. வயல் நிறுத்தினா பிரச்சனையாக இருக்குதுன்றதுக்காக எரிமேலி பார்க்கிங்லேயே பிளாக் பண்ணி அனுப்புகிறாங்க. நேற்று கூட அப்படி தான் நடந்தது. அன்பு நண்பர்கள், ஐயப்ப பக்தர்கள் கவனமாக வாங்க. போதுமான அளவுக்கு ஐயப்பன் பயணத்தை பிஃபோராக வந்துடுங்க. பிஃபோராக வந்துட்டு சாமி தரிசனம் முடித்த பிறகு எங்கே போகணுமோ, எந்த கோவிலை சுற்றி பார்க்கணும்னு தோணுதோ அதுக்கப்புறம் சுற்றி பாருங்கள். சுகர் டைமில் வராதிங்க, முன்ன மாதிரி இல்லை இப்போ நிலவரம். பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வர்றதுனால எல்லாமே டைம் ஆகுது. நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ குற்றாலம் கிளம்பிட்டோம். அன்பு நண்பர்களே, குற்றாலம் போய்க்கிறோம். நேராக குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரை இந்த வழியில் பயணிக்க போகிறோம். பத்திரமா வாங்க. நன்றி, வணக்கம். எந்த டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.